தேர்வில் மாற்றி அமைக்கப்பட்ட தரவரிசை பட்டியல் இரண்டு நாட்கள் வெளியாக உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதிய பட்டியல் முதலிடம் பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் யூஜி தேர்வு என்பது கடந்த மே மாதம் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்வு இந்த தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், குறிப்பாக வினாத்தாள்கள் கசிந்ததால் அதில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டு மாணவர்கள் பலர் இதில் ஆதாயம் பெற்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை தொடர்ந்துதான் இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்குகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு நேற்றைய தினம் உச்சநீதிமன்றமானது தீர்ப்பளித்தது. அதில் அவர்கள் கூறியிருந்தது என்னவென்றால், நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் முழுமையான பல அங்காங்கே சில முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது தவிர சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் என்பது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நீட் தேர்வு நடைபெற்று முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே வேளையில் கருணை மதிப்பெண் மதிப்பெண் வழங்கிய விஷயத்தில் பல்வேறு சில குளறுபடிகள் ஏற்பட்டது. குறிப்பாக ஒரு நீட் தேர்வில் கேட்கப்பட்ட பத்தொன்பதாவது வினாவுக்கான விடை என்பது என்ன என்பதுதான் ஒரு குழப்பமா இருந்தது. அதில் குறிப்பாக நான்கு மற்றும் இரண்டு அந்த இரண்டு ஆப்ஷன்களும் சரி என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதால் பல்வேறு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் என்பது மாற மாறியிருந்தது. எனவே இது தொடர்பாகவும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் ஐஐடியுடைய நிபுணர் குழுவை வைத்து உச்சநீதிமன்றமானது அந்த கேள்விக்கு விடை காண முற்பட்டது. அதில் பத்தொன்பதாவது கேள்விக்கான விடை என்பது நான்காவது ஆப்ஷன் என்பதுதான் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து இது தொடர்பாக திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்ட நிலையில் தான் தற்போது நீட் தேர்வுடைய அந்த திருத்தப்பட்ட பட்டியல் என்பது இரண்டு நாட்களில் வெளியாகும் என்று கல்வி அமைச்சகமாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதாவது அந்த பத்தொன்பதாவது கேள்விக்கான மாணவர்கள் எழுதிய விடைக்கான சரியான பதில் நான்காவது ஆப்ஷன் என்பதால் அது திருத்தப்பட்டு மீண்டும் இந்த பட்டியல் என்பது வெளியிடப்பட இருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த முதலிடம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கை மற்றும் அந்த பட்டியலில் ரேங்க் பட்டியலில் இருப்பவர்களுடைய தற்போதைய எண் எண்கள் என்பது மாறும் என்று தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் பல மாணவர்களுடைய தரவரிசை என்பது மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இதில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த இந்த பட்டியல் வெளியிட்ட பின்புதான் இந்த கலந்தாய்வு என்பதும் நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.